விறகு வெட்டியின் உண்மையும் தேவதையால் கிடைத்த நன்மையும் சிறுகதை. ஓர் ஊரில் நல்லான் என்ற விறகு வெட்டி ஒருவன் இருந்தான். அவனுக்கு விறகு வெட்டுவதைத் தவிர வேறு தொழில் எதுவும் தெரியாது. காட்டுக்கு சென்று தூக்க முடிந்த அளவுக்கு மரக்கிளைகளை வெட்டி எடுத்து வருவான். அவற்றை விற்று வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கிச் செல்வான். அவனது மனைவியும் இரு குழந்தைகளும் இவனது உழைப்பை நம்பித்தான் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் ஆற்றின் கரையோரமாக இருந்த ஒரு மரத்தின் கிளைகளை வெட்டி கொண்டிருந்தான். அப்போது அவனது இரும்பு கோடரி தவறி ஆற்றில் விழுந்து விட்டது. அவனால் கோடரியை தேட முடியவில்லை. என்ன செய்வது என்று கவலையோடு அமர்ந்திருந்தான். அப்போது ஒரு தேவதை ஆற்றின் உள்ளிருந்து தோன்றியது. நல்லானை பார்த்து, ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. என் தொழிலுக்கு மூலதனமான கோடரி ஆற்றில் விழுந்துவிட்டது, இனி பிழைப்புக்கு என்ன செய்வேன் என்று கூறி மேலும் பலமாக அழுதான். உடனே அந்த தேவதை ஆற்றின் ஆழப்பகுதிக்கு சென்று ஒரு தங்க கோடரியை எடுத்து வந்து நல்லானிடம் கொடுத்தது. இது தங்க கோடரி, இது என்னுடையது அல்ல என்றான் நல்லான். மறுபடியும் ஆற்றின் ஆழப்பகுதிக்கு சென்று ஒரு வெள்ளி கோடரியை எடுத்து வந்து நல்லானிடம் கொடுத்தது தேவதை. இது வெள்ளி கோடரி, இதுவும் என்னுடையது அல்ல என்றான் நல்லான். மீண்டும் நீரின் ஆழத்திற்கு சென்று ஒரு இரும்பு கோடரியை எடுத்து வந்து கொடுத்தது தேவதை. இதுதான் என்னுடையது என்று நன்றி கூறி பெற்றுக்கொண்டான் நல்லான். நல்லான் உண்மை பேசியதால் மகிழ்ச்சியடைந்த தேவதை, நீ உண்மையை கூறியதனால் தங்கம் வெள்ளி கோடரிகளையும் நீயே வைத்துக்கொள் என்று அவனிடமே கொடுத்து விற்று பிழைத்துக்கொள் என்று சொல்லி மறைந்து போனது. கோடரிகளை விற்று பெரும் பணக்காரனானான் நல்லான். நாம் எப்போதும் உண்மையுடன் நடந்து கொண்டால் வாழ்க்கையில் உயர்வதற்கு கடவுள் உதவி செய்வார் என்பதை இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம்.